நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. இந்தியாவுக்கு பயந்து துருக்கி வந்து பின்வாங்கியிருக்காங்க. துருக்கிக்கு வந்து India பாடம் புகட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதிராக சவுதி அரேபியா ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையையும் ஒரு மிரட்டலையும் விடுத்திருக்காங்க. இதனால கதிகலங்கி போயிருக்கு பாகிஸ்தான். அது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் தாக்குதல் தான் பேசுவோம் அப்படின்னு கோர தாண்டவம் ஆடியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அதனால கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஐநா பொது சபையில பேசும்போது ஜம்மு காஷ்மீர் பற்றி குறிப்பிட்டு வந்த துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இந்த ஆண்டு காஷ்மீர் பற்றி பேசல. துருக்கி அதிபர் எர்டோகன் ஐநா பொது சபையில பேசும்போதெல்லாம் காஷ்மீர் விவகாரம் பற்றி பேசுவாரு. குறிப்பாக காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து ரத்து செஞ்சோம் இல்லையா, இது குறித்து பேசுவாரு. ஜம்மு காஷ்மீர்ல இந்திய அரசுடைய கொள்கையை விமர்சிப்பாரு. காஷ்மீர்ல அமைதி நிலைத்தன்மை திரும்ப சர்வதேச நாடுகள் வந்து கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்லாம் கோரிக்கை விடுப்பாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அவர் ஒவ்வொரு ஆண்டும் காஷ்மீர் விவகாரம் குறித்து ஐநா பொது சபையில பேசிட்டு வந்தாரு. அவருடைய கருத்தை இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல தேவையற்ற தலையீடு அப்படின்னு India வந்து நிராகரிச்சுட்டும் வந்தாங்க. இந்த நிலையில தான் எர்டோகன் ஐநா பொது சபையில நேற்று முன்தினம் பேசியிருக்கிறாரு. அப்போது அவர் காஷ்மீர் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. இதனால பாகிஸ்தானுக்கு மூஞ்சியே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர் இஸ்ரேல் காசா விவகாரம் குறித்து பேசுவதிலேயே அதிக கவனம் செலுத்தினார் அப்படின்னும் உலகின் மிகப்பெரிய சமாதியாக பாலஸ்தீனத்தை ஐநா மாற்றிவிட்டது அப்படின்னு அவர் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. காஷ்மீர் பற்றி எர்டோகன் பேசாமல் இருந்ததற்கான காரணம் தெரியவில்லை அப்படின்னாலும் இந்தியாவுடைய உலகளாவிய நிலைப்பாடு காரணமாக அவர் காஷ்மீர் பற்றி குறிப்பிடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது India கூட அவர் சுமூகமான உறவை ஏற்படுத்த விரும்பியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது காஷ்மீரை பத்தி பேசி India கூட இருக்கும் உறவை நமக்கு எடுத்துக்க கூடாது. ஏற்கனவே பாகிஸ்தானை நம்பி பாகிஸ்தான் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யும், பாகிஸ்தானை வச்சு நம்ம காரியம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த துருக்கிக்கு இனிமேலும் பாகிஸ்தானை நம்பி பிரயோஜனம் இல்லை. அதே சமயத்துல அடுத்த பக்கம் இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா India வந்து இப்போ உலக அளவுல மிகப்பெரிய அளவுல மேலோங்கி போயிட்டு இருக்கு. அந்த நாடு போற போக்க பார்த்தா நம்மளையெல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம போய் India கிட்ட வம்பு வச்சுக்க கூடாது. India கிட்ட நம்ம தேவையில்லாம வம்பு வச்சுக்கிட்டோம்னா அவ்வளவுதான், India வந்து என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. India கிட்ட போய் தேவையில்லாம மோதி நாம சிக்கி சின்னாபின்னமா ஆகக்கூடாது அப்படின்னு உஷாரா India போட்ட போடுல இதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிட்டு தெரிஞ்ச எர்டோகன் வந்து இப்ப அப்படியே அமைதியா கப்பு சுப்புன்னு ஆயிட்டாரு. India வந்து துருக்கிக்கு சரியான பாடத்தை புகட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் India வந்து உலக நாடுகளுக்கே வந்து தலைமை தாங்குவாங்க. India இல்லாம, அதாவது இப்பயே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை கேட்காம எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுல இந்தியாவுடைய முடிவுக்காகவும் India சமரசம் செஞ்சா ஒரு நாட்டுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும், India சொன்னா கேட்டுக்குவோம் அப்படின்னு பல நாடுகள் சொல்லிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கையில நம்ம இந்தியாவை பகைத்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல.
அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு எர்டோகன் அவர்கள் புரிந்து கொண்டு, நாம ஏன் வாயை கொடுத்து ஒவ்வொரு டைம் வாங்கி கட்டிக்கணும், எவ்வளோ ஒவ்வொரு டைமும் India வந்து வாயில பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்க முடியாது, அதனால நம்ம கப்பு சுப்புன்னு இருந்துடலாம் அப்படின்னு இந்தியாவுக்கு பயந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இந்த முறை காஷ்மீரை பத்தி வாயே திறக்கல, அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்படியே நடந்துச்சுன்னா துருக்கிக்கு நல்லது. இனிமேலும் வாயை திறந்தார்னா கண்டிப்பாக அவருடைய பதவி கூட காலியாகும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல கடந்த சில ஆண்டுகளாகவே பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு, வேலையின்மை அப்படின்னு பல பிரச்சனைகள் அந்த நாட்டு மக்கள் சந்திச்சுட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் புனித யாத்திரை செல்றதுக்காக அனுமதி வாங்கி அரபு நாட்டுக்கு சென்று அங்கு பாகிஸ்தானியர்கள் பலர் பிச்சை எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இப்படி புனித யாத்திரை அப்படிங்கிற பெயரை சொல்லி பிச்சை எடுக்க நுழையும் பாகிஸ்தானியர்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பிடித்து மீண்டும் பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்டு வருது. மேலும் அரபு அமீரகத்தில் பிடிப்பட்ட பிச்சைக்காரர்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அப்படின்னு அரபு அமீரகத்திற்கான பாகிஸ்தானுடைய வெளியுறவு அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் புனித யாத்திரை விசாவின் கீழ் பாகிஸ்தானிய பிச்சைக்காரர்கள் தங்கள் நாட்டுக்கு நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி சவுதி ஹஜ் அமைச்சகம் பாகிஸ்தானுடைய மத விவகார அமைச்சகத்துக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. மத யாத்திரை அப்படிங்கிற போர்வையில சவுதி அரேபியாவுக்கு பிச்சைக்காரர்கள் செல்வதை தடுக்கும் வழிகளை கண்டறியுமாறும் பாகிஸ்தான் அரசிடம் சவுதி அமைச்சகம் வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்படியே போச்சு அப்படின்னா உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கும் உறவு வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். நாங்க வந்து எப்பயாவது உதவி செய்யலாம்னு நினைக்கும் போது நீங்க இந்த மாதிரியான குடைச்சலை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்க கண்டுக்கவே மாட்டோம். இதோட நிறுத்திக்கோங்க. உங்க நாட்டிலேருந்து வர்றவங்களை தீர்க்க விசாரிச்சு எதுக்காக போறாங்க என்னன்னு பார்த்து அதுக்கப்புறமா வந்து யாத்திரைக்கு அனுப்புங்க. அப்படி எல்லாத்தையும் இங்கே அனுப்பி மீண்டும் எங்களுக்கு குடைச்சல் கொடுக்கும் விதமாக நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சவுதியுடைய இன்னொரு முகத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு பாகிஸ்தானை மிரள விட்டுருக்காங்க. பாகிஸ்தானை மிரட்டி எடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே இப்போது போர் வெடிச்சிருக்கு. ஹிஸ்புல்லா அமைப்புடைய ட்ரோன் கமாண்டரை இப்போது இஸ்ரேல் கொன்றுள்ள நிலையில இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவருடைய பேச்சை வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு போர் முடிவது போல தெரியல அப்படின்னு உலக நாடுகள் அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. மத்திய கிழக்கு பகுதியில் இப்போது பரபரப்பான சூழல் நிலவிட்டு வருது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா இடையே போர் தீவிரமாக நடந்துட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க இப்போது லெபனான் மீதும் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கு. லெபனான் நாட்டுடைய முக்கிய இலக்குகளை குறிவச்சு வான்வெளி தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. இதற்கிடையில இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதல்ல ஹிஸ்புல்லா தளபதி முகமது ஹுசைன் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இவர் ஹிஸ்புல்லா விமானப்படை தளபதியாக இருக்கிறாரு. ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவச்சு இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. கடந்த ஒரு வாரத்துல ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவச்சு நடத்தப்படும் நான்காவது தாக்குதல் இதுவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல பிறந்த ஸ்ரர் நாட்டின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களிடம் பயிற்சி பெற்றாரு. அதுக்கப்புறமா ஏமன் நாட்டுக்கும் போனாரு. இவரைத்தான் இப்போது இஸ்ரேல் ஸ்கெட்ச் போட்டு காலி செஞ்சிருக்கு. லெபனான்ல இருக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற இந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில உலக நாடுகள் இது எங்கு பிராந்திய போராக வெடித்து விடுமோ அப்படின்னு அஞ்சுறாங்க. ஈரான் உள்பட மற்ற உலக நாடுகள் வந்தால் அது பேராபத்துல சென்று முடியும். இதனால குறைந்தபட்சம் இருபத்தோரு நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டும் அப்படின்னு உலக நாடுகள் வலியுறுத்துறாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து இது எல்லாத்தையும் காதிலேயே வாங்கி கொள்ளல. லெபனான் மீதான தாக்குதலை தொடர்ந்து தீவிரப்படுத்திட்டு தான் வருது.
உலக நாடுகளுடைய கோரிக்கையை நிராகரித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய இராணுவம் முழு வீச்சில் தாக்குதலை தொடரும் அப்படின்னு திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, தெற்கு இஸ்ரேல் பகுதிக்கு அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கும் சூழல் உருவாக வேண்டும். அதுவரைக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பின் மீதான தாக்குதலை குறைக்கும் பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் செயல்களை பேசும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதலுக்கு பதிலடியாக லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்திய நிலையில தற்போது ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவச்சு இஸ்ரேல் கொடூரமாக பதிலடி தாக்குதல் நடத்திட்டு வருது. இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய கோர தாக்குதல்ல விமானப்படை தளபதி பலியான நிலையில பலி எண்ணிக்கை எழுநூறை கடந்துள்ளதோடு அதுல நூற்றுக்கும் மேற்பட்டோர் பச்சிளம் குழந்தைகள் அப்படிங்கிற பகீர் தகவல் வெளியாயிருக்கு. போர் விமானங்கள், ராக்கெட் லாஞ்சர்கள் உள்ளிட்டவை மூலம் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக சொல்லப்படுது. போர் காரணமாக சுமார் ஒரு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையில தரைவழி தாக்குதலுக்கும் தயாராகிட்டு வருவதாக இஸ்ரேல் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுடைய தலைவர்கள் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இதுவரைக்கும் நடந்துள்ள தாக்குதல்ல நூற்றுக்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகள் பலியாகி இருப்பதாகவும் போர் நிறுத்தத்திற்கான நேரம் இது, அமைதி பேச்சுவார்த்தைக்கு லெபனான் இஸ்ரேல் முன்வர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்புடைய விமானப்படை தளபதியான முகமது ஹுசைன் சோரோர் அவர்கள் பலியானதாக தகவல் வெளியாயிருக்கு. தொடர்ந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் ஐநா உள்ளிட்ட உலக நாடுகள் தலையிட்டு போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் எழுந்திருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினர் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அஞ்சு நிரந்தர உறுப்பினர்களையும் பத்து நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளையும் கொண்டிருக்கு. அவை ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொது சேவையால இரண்டு வருட காலத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுது. அஞ்சு நிரந்தர உறுப்பினர்களான ரஷ்யா, இங்கிலாந்து, சீனா, பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா ஆகியவை எந்த ஒரு முக்கிய தீர்மானத்தையும் வீட்டோ செய்ய அதிகாரம் கொண்டவை. இந்த நிலையில தான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல India வந்து நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராக இந்தியாவை இங்கிலாந்துடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் ஆதரிச்சிருக்கிறாரு. நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகளுடைய பொதுசபையின் எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தின் பொது விவாதத்தில் உரையாற்றிய இங்கிலாந்துடைய பிரதமர் ஸ்டார்மர் அவர்கள், அரசியலால முடங்கிவிடாமல் செயல்பட தயாராக இருக்கும் அதிக பிரதிநிதித்துவ அமைப்பாக ஐநா மாற வேண்டும். பிரேசில், India, ஜப்பான் மற்றும் ஜெர்மனி ஆகியவை நிரந்தர உறுப்பினர்களாக காண நாங்கள் விரும்புகிறோம். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கும் அதிக இடங்கள் இருக்க வேண்டும். நம்மிடம் ஒரு பாதுகாப்பு கவுன்சில் தடை செய்யப்பட்டிருக்கும் வரைக்கும் ஒவ்வொரு தரப்பினருடைய நலன்களுக்கும் ஏற்ப நாம் முன்னோக்கி செல்வதில் சிரமம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால இந்த ஐக்கிய நாடுகள் சபையை மிகவும் பயனுள்ளதாக்குவோம். முதல்ல அவற்றை அதிக பிரதிநிதிகளாக்குவோம். அதனால தான் பாதுகாப்பு கவுன்சில் விரிவாக்கப்படுவதற்கு பிரான்ஸ் ஆதரவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒரு நாடு வந்து நிரந்தர உறுப்பு நாடாக வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து சேரணும் வரணும் அப்படின்னா இந்த அஞ்சு நிரந்தர உறுப்பு நாடுகள் இருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு நாடுகளும் வந்து எந்த நாடு வரணுமோ அந்த நாடுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். அப்பதான் வந்து அந்த சட்டம் வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி நாலு நாடுகள், அதுல இருக்கும் அஞ்சு நாடுகள்ல நாலு நாடுகள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து இந்த நாலு நாடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுல முட்டுக்கட்டையாகவும் குறுக்கே நிற்கிறது சீனா தான். India உள்ள வந்துட்டா நாம தொலைஞ்சோம் அப்படின்னு சீனா வந்து India உள்ள வர விடாம தடுத்து நிறுத்திட்டு வருது. சீனானால தான் இப்போ India வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராக போக முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீனா ஒரு நாடுனால தான் இப்போ இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. விரைவில் அதுவும் மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக சீனாவுடைய மனசையும் India கலைத்து நாங்களும் வந்து நிரந்தர உறுப்பினர் ஆக வேண்டும், அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு India வந்து அதுல அங்கேயும் தலைமை வகிப்பாங்க. அப்படி ஒருவேளை India வந்து நிரந்தர உறுப்பினர் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா India எடுக்க போகும் ஒவ்வொரு முடிவும் உலக நாடுகளுக்கு ஒரு சாதகமாக அமையும், உலக நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பாக India வந்து நிரந்தர உறுப்பினராக வேண்டும் அப்படின்னே பல நாடுகள் வலியுறுத்துறாங்க. விரைவில் இந்தியாவுடைய ஆசையும் இந்தியாவுடைய கனவும் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நாம் எல்லோரும் தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.